சிவப்புச் சில்லை என்பது குருவி இனத்தைச் சேர்ந்த ஒரு பறவை. ஆசியாவின் பல பகுதிகளில் வயல்வெளிகளில் காணப்படும் இந்த பறவையை இதன் அழகுக்காக வீடுகளிலும் கூண்டுகளில் வளர்ப்பார்கள். முழுவதும் சிவப்பு நிறத்தில் இருப்பதால் இப்பறவையை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளலாம். கண்ணிருக்கும் பகுதி மட்டும் கருப்பாக இருக்கும். உடலெங்கும் ஆங்காங்கே வெண்புள்ளிகள் காணப்படும். வங்காளதேசம், இந்தியா, ஸ்ரீலங்கா, நேபாளம் மற்றும் பாகிஸ்தானிலும் இந்த பறவையை பார்க்கலாம். ஸ்பெயின், புரூனே, ஃபிஜி, எகிப்து, மலேசியா, போர்ச்சுகல், சிங்கப்பூர் மற்றும் ஹவாய் தீவுகளிலும் இதை வீட்டு பறவையாக வளர்ப்பதை பார்க்கலாம். எப்பொழுதும் சிறு சிறு குழுக்களாக காணப்படும் இந்த பறவை மிக வேகமாக பறக்கும். இதன் குரலும் இனிமையாக இருக்கும். புல்லின் விதைகளையும் புழு பூச்சிகளையும் விரும்பி சாப்பிடும். புற்களைக் கொண்டு உருண்டை வடிவத்தில் கூடுகளை கட்டும். ஒரு சமயத்தில் 5 முதல் 6 முட்டைகளை இடும். குஞ்சுகளின் அலகுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிவப்பாக முதலில் மாறும். சற்றே வளர்ந்த பிறகு கருப்பாக மாறிவிடும்.